என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன்னுடைய கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் என் பிள்ளை உடனடியாக எந்த தாமதமும் இல்லாமல் உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு ஓடோடி வந்து விட வேண்டும். இன்று இந்த வராகி என் வாக்கினை நீ உடனடியாக கேட்க வந்த பலனாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் இந்த பெயர் கொண்டவரால் ஒரு மிக பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதம் என்ன நடக்கப் போகிறது, எதை நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நான் சொல்கின்ற இந்த நபரால் மிக பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகின்றது. யாரென்று தெரிந்து கொண்டால் என் பிள்ளை நீ மிக்க மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய வாழ்க்கை என்பது இப்போது இந்த தாயானவள் என் கையில் அழகாக கொடுக்கப்பட்டிருப்பது. அம்மா நினைத்து விட்டால் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். அப்பேற்பட்ட ஒரு நன்மையை உன் வாழ்க்கையில் நடத்தி இந்த இரவு மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை இரவு, இந்த நாளில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடத்துகிறேன் என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத ஓர் பேரதிர்ஷ்டத்துடைய விடியலாக இருக்கப் போகின்றது. நாளைய விடியல் உனக்கு உதவி செய்ய வரப்போவது யார், அவரால் உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகின்றது, இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கக்கூடிய விஷயம் எதை சார்ந்ததாக இருக்கும் என்பதையெல்லாம் இன்றே இந்த தாயானவள் என் வாக்கின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவது சர்வசாதாரண விஷயம் அல்ல. நான் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன் என்றால் அது சர்வ சத்திய வாக்காக உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். யார் நினைத்தாலும் இது தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளையும் ஏற்படுத்திவிட முடியாது. வராகியின் அன்பினை கொண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்னவென்று தேவையில்லாத விஷயங்கள் நடக்காது. ஒருவேளை அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் கூட அது நிச்சயமாக உன்னுடைய மனது சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்களுக்கும் இடம் கொடுக்கின்ற அவர்கள் உன் வாழ்க்கையில் வருவதற்கான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்துவிடும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நாளைய விடியலில் உனக்கு மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு விடை தரக்கூடிய விடியல், உனக்கான விடிவுகால பிறக்கக்கூடிய விடியலாக இருக்க போகின்றது. ஏற்கனவே அம்மா ஒரு பதிவில் உனக்கு சொல்லியிருக்கின்றேன், நான் இந்த தேதியில் உன் இல்லத்தில் என்ன இருக்க வேண்டும் என்று. அதை மீண்டும் உனக்கு இன்று நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் தினம் தினம் ஏகாதசினுடைய விடியலில், அதாவது இந்த மாதத்தின் கடைசி சனிக்கிழமையில் வருகின்ற ஏகாதசினுடைய விடியலில் இந்த நாள் உன் வாழ்க்கையில் நீ செய்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக எல்லோருக்கும் இந்த நாள் மனதில் பதித்து வைத்து விடாது. ஆனால் உனக்கு நான் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை பதிய வைத்து கொண்டிருக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதிலிருந்து தவறிவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான். இந்த நாளில் பெருமாளிடம் ஒரு வேண்டுதலை வைத்துப்பார். அவர் ஒரு நாள் மறுத்துவிட மாட்டார். அவரால் நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் அவரால் நிச்சயமாக நடக்கப் போகின்றது என்னும் போது என் பிள்ளை அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றிவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எத்தனை எத்தனையோ துயரங்களும் எத்தனை எத்தனையோ வேதனைகள் என்று இதிலிருந்தெல்லாம் மீண்டு வர முடியாமல் தவிர்த்த என் பிள்ளைக்கு ஒரே நாளில் இவரிடத்திலிருந்து எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை வாழ வைக்கத்தான் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் அவர் நீ என்ன செய்ய வேண்டிய விஷயம், துளசி இலையை பறித்து நீ உன்னுடைய பூஜை அறையில் வைத்து தண்ணீரில் போட்டு ஏகாதசி முடிந்த மறுநாள் காலையில் அந்த நீரை நீ குடிக்கணும். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் குடிக்க கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அவருடைய அன்பும் அருளும் முழுமையாக கிடைத்தது என்பது மட்டுமல்ல, உனக்கு மனதிற்குள்ளே மிகப்பெரிய தெளிவு பிறக்கும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல கேள்விகளுக்கு உனக்கு விடை கிடைக்கும். ஏதோ சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய மனதானது சற்றென்று ஒரு புத்துணர்ச்சி பெறும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றுதான் இதனை நேரமும் இத்தனை நேரம் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பங்களை உன் வசமாக்கிய உன் வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய உன்னுடைய பொறுப்பு. அதை நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. நான் உன் தாயானவள் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை உனக்கு செவிகளில் கொண்டு வந்து சேர்க்கும் போது உன் மனது என்ன நினைக்கும் தெரியுமா? வராகியை வணங்குகின்றோம், அவள் நமக்கு எதை சாதித்து கொடுக்கவில்லை, இதை தாண்டியும் நாம் இன்னும் எத்தனை பேரை வணங்க வேண்டும், எத்தனை பேரிடம் வேண்டுதல் வைக்க வேண்டும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா?
என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் ஒவ்வொன்றும் நியாயமானது. நீ சிந்திக்கின்ற விஷயங்களில் நியாயமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சில தெய்வங்களுக்கு அவர்களுக்கென்று உகந்த நாளில் அவருடைய சக்தியானது பல மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த நாளில் அவரிடத்தில் உனக்கான விஷயங்களை கேட்கும் போது நிச்சயமாக அதை மறுக்காமல் அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களின் சக்தியை பயன்படுத்தி உன்னுடைய நிலையை அறிந்து உன்னுடைய முயற்சிகளை கண்டு உன்னுடைய உழைப்பிற்கு மரியாதையை கொடுத்து அதை உனக்கு செய்து கொடுத்து விடுவார்கள். இவர்களை இது போன்ற நேரத்தில் நீ உன் வசமாக்கி கொண்டிருக்க வேண்டும். ஏகாதசி என்றவுடன் என் பிள்ளை அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். எப்படி பஞ்சமி திதி வந்தால் இந்த வராகி எனக்கு தீபம் ஏற்றுகின்றாயோ, அம்மாவை அந்த தீப ஒளியில் காண்கின்றாயோ, இந்த தாயானவள் நெய் வைத்தியங்களை எல்லாம் நீ படைக்கின்றாயோ, அதுபோலதான் நீ இந்த நாளில் துளசி இலையை உன் பூஜை அறையில் வைத்து கொண்டு சேர்த்து விட்டாலே பெரிதாக அதை செய்ய வேண்டும். இதை செய்ய வேண்டிய கடமை எதுவும் கிடையாது என்று உன்னால் என்ன முடியுமோ அதை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பை நீ பெற்று கொண்டால் நாளைய விடியலில் உனக்கு உதவியை செய்ய போகின்ற இவருடைய அன்பு உன் வாழ்க்கைக்கு உனக்கு பேரதிர்ஷ்டத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. உன் வாழ்க்கை உனக்கு நடக்க முடியாது என்று சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே இது நாள் வரையிலும் இல்லை. நீ நினைத்த மந்திரத்தில் நினைத்த விஷயங்களை அத்தனை தகுதியும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த நாளை நீ வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கானதாக நீ உன் முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டுக்கொண்டிருப்பது இந்த வராகி என்னுடைய வாக்கு என்பதில் முதலில் உனக்கு நினைவிருக்கட்டும். அம்மா ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். ஒரு நாளும் என் பிள்ளையின் வேதனையை சந்திக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டேன். எவ்வளவு பிரச்சனைகள் துன்பங்கள் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் அத்தனையும் கடந்து நீ தெய்வத்தின் அருளால் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய விருப்பம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சொல்வது எல்லாம் உனக்கானது. சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். இதை நீ புரிந்து கொள்கின்ற உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் இரவு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்று நான் சொல்வது போலதான் இரவுக்குள் ஒரு நல்ல மாற்றமும் உன் மனதில் தானாகவே வந்துவிடும். இந்த மாற்றமானது அடுத்தடுத்து நீ என்ன செய்ய வேண்டும், அடுத்தடுத்து உன் வாழ்க்கை உனக்கு எப்படி நகரும் என்பது போன்ற ஒரு தெளிவை நிச்சயமாக கொடுக்கும். சர்வ நிச்சயமான விஷயங்களை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். நீ நினைக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை புரிந்து அதற்கு ஏற்றாற்போல் தெளிவாக நடந்து கொண்டால் போதும். சர்வ நிச்சய வாக்கு என்பது இந்த தாயானவள் உனக்கு கிடைப்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. எண்ணத்தில் பெற்றுக்கொள்ள மனமகிழ்ச்சியோடு இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய வெற்றி ஒன்று கையில் காத்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.